magaram 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
யாரு கைவிட்டாலும் பரவாயில்ல, நான் உழைத்து மேன்மைக்கு வருவேங்கிற சிந்தனை இவர்களிடத்துல அதிகம் இருக்கும். நல்லதுகள்லாம் நடக்க போகுது, சுப பலன்கள்லாம் உங்களை சுத்தி வரப்போகுது, வராத காசு வரப்போகுது. குரு பகவான் உங்களுடைய மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்கு போய் மறைஞ்சிடறாரு. குருனால எனக்கு பாதிப்பு உண்டாகுமா அப்படின்னு கேட்டா, காசு, குடும்பம், தனம், பொருளாதாரம் இந்த இடத்த ரெண்டையுமே பாவகிரகங்கள் பிடிச்சுக்குது. இதற்கு வழிபாடுகள் சொல்லிடுறேன். துர்கா தேவியை ஞாயிற்றுக்கிழமை 4:30 திருமண வயதில் இருப்பவர்கள் மன வாழ்க்கை பந்தத்தை ஏற்படுத்திக்கும் போது
ஐயா மகர ராசிக்கான வழிபாடு.
இவர்கள் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெற சிவன் கோவிலில் போய்
ஐயா சுகமே சொல்லுய்யா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
தனுஷை துறந்து magaram 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
நீங்க கேட்கறதே ஒரு வித்தியாசம் தான் சாமி. அதாவது என்ன நடக்கும், பாதிப்பு எப்போ வரும், பிரச்சனை எப்போ வரும் அப்படிங்கிறத போக வெற்றி பெறுவதற்கு வழியை சொல்லு.
ஆமா சாமி, நிறைய கேட்டாச்சு. எத்தனை சேனல் நம்ம சேனல்ல பேசியிருக்கோம், இன்னும் நிறைய சேனல்ல பேசியிருக்கோம்.
எனக்கே பயமா இருக்கு, என்னடா 2025 உலகம் அழிய போதா, சனீஸ்வரன் வந்து மீனராசியில சஞ்சாரம் பண்றதுனால பேரழிவுகள் உண்டாக போதா, ஒன்னா சேர போகுது.
6 கிரகம் உண்டாக வரப்போது.
சாமி, எல்லா காலமும் எல்லா பிரச்சனையும் நடந்துகிட்டு தான் இருக்குது. எங்க நடக்காம இருக்குது? நம்ம இங்க படுத்து தூங்கிட்டு இருந்தா ஒரு நாட்டுல அழிவு இருக்கும், ஒரு நாட்டுல போர் இருக்கும், ஒரு நாட்டுல பஞ்சம் இருக்கும், ஒரு நாட்டுல பட்டினி இருக்கும். கிரகங்கள் அது வேலையை செலுத்திக்கிட்டே தான் இருக்கும். அத்துணை இருந்தாலும் நாம் மீண்டு வருவதற்கும் வழிபாடுகளும் தெய்வங்களும் நமக்கு துணை நிற்கும். அப்படித்தான் மகர ராசி நீங்க கேட்டதுனால.
நிச்சயம் நிச்சயமா.
ஏன்னா 7.5 வருஷ காலமா இவங்க சந்திக்காத சுனாமி இல்ல, பூகம்பம் இல்ல, நிலநடுக்கம் இல்ல, பிரச்சனைகள் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் சுவாமி. மகரத்துக்கு தொழில் ஸ்தானமே முடங்கி போயிருச்சு, மன அமைதி கெட்டு இருந்தது, குழந்தைகள் நலன்ல கவனம் இல்லாமல் அவர்களுக்கு எதையுமே நல்லது கெட்டதை செய்ய முடியாம சுபகாரியங்களை கூட பண்ண முடியாத ஒரு நெருக்கடி இருந்தது. அல்லது சுபகாரியங்களை செய்து அதனால கடன் வழக்கு பிரச்சனைகளை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தொழிலையும் நடத்த முடியாம, இந்த தொழிலை இழுத்து மூடவும் முடியாம ரெண்டும் கெட்டானா கடனை வாங்கிக்கிட்டு தத்தளித்து கொண்டு இருந்தாங்க. திருமணம் முடித்தவர்கள் கூட குழந்தை பாக்கியத்துல பல்வேறு பிரச்சனைகள்ல இருந்தாங்க. வயதானவர்கள் தன்னுடைய மன மகிழ்ச்சியை முதுமையில அனுபவிக்க முடியாம மீண்டும் ஓடி உழைப்பதற்கே பிறந்த ராசி மகர ராசிங்கிற அமைப்புகள்ல உழைத்து உழைத்து காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த நிலையில இனிமேலாவது நான் நம்பிய உறவுகளுக்கு, இரத்த சம்பந்தத்துக்கு, என்னை நம்பி இருப்பவர்களுக்கு ஏதாவது நன்மைகள் நடக்காதா அப்படிங்கிற ஒரு பேர், ஒரு ஆர்வத்தோட நம்ம உறவுகள் இதை பார்க்குறாங்க. அது அப்படிதான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, எந்த கிரகம் எங்க வேணாலும் பயிற்சி ஆகட்டும் ஐயா, இந்த ஏழரை சனி பகவான் எப்ப நகர்வார், எப்ப சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து நாங்கள் விடுபடுவோம் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த வருடத்துல சில மாதங்களிலேயே எப்பயுமே சனீஸ்வர பகவான் போகும்போது நல்லதை கொடுத்துட்டு போறாரு. அப்படி நல்லதுல இதுவும் ஒண்ணு.
ம்
அப்ப மார்ச் மாசம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி, இதுல வாக்கியப்படி ஒரு வருஷத்துக்கு இருக்கு அப்படிங்கிற சில குழப்பங்கள்லாம் இருக்கு. வாக்கியமா திருக்கணிதமா தனியா பட்டிமன்றம் தான் வைக்கணும்னா பேசுவோம்.
ம் ம் பேசுவோம் சாமி, அதையும் பேசிடுவோம்.
அப்ப திருக்கணிதப்படி நடக்கும். மார்ச் 29ல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஆகும் பொழுது உங்களுக்கு முற்றிலும் விடுதலை, நல்லவைகள்லாம் நடக்க போகுது, சுப பலன்கள்லாம் உங்களை சுத்தி வரப்போகுது, வராத காசு வரப்போகுது. உங்களை துச்சமா நினைத்து எதிரியாக நினைத்து உங்க நல்ல பேரெல்லாம் கெட்ட பேர் ஆக்குனவங்க வழியக்க வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. மகர ராசிக்கு மன்னிக்கும் பண்பு ரொம்ப உண்டு. சரி விடியா சமரசமா போயிருவோம், நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எது எனக்கு எக்ஸ்ட்ரா பணம் வரலைனாலும் பரவாயில்ல, யாரு கைவிட்டாலும் பரவாயில்ல, என் 10 விரல் போதும், என் கை போதும், என் கரங்கள் போதும், நான் உழைத்து மேன்மைக்கு வருவேங்கிற சிந்தனை இவர்களிடத்துல அதிகம் இருக்கும். அதற்கு தீனி போடும் விதமாக, உழைப்பை மெருகேற்றும் விதமாக, உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்க விதமாக, உழைப்புக்கு தகுந்த நல்லவைகள் எல்லாம் செய்வதற்கு தகுந்த மாதிரி சனி பகவான் முயற்சி பாவகம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம், அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல மீனத்துக்கு இடம்பெயர்ந்து போயிடுறார். அப்படிங்கும் போதே இவர்களுக்கு ஏழரை சனி கும்பிடு போட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம். இதுவரை காப்பாற்றிய உங்களது கருப்பு தெய்வம், காவல் தெய்வம், அது சோனபத்தனா இருக்கலாம், எல்லை கருப்புவா இருக்கலாம், ஐயனாரா இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் காவல் தெய்வத்தை வணங்கும் பண்பு கொண்ட மகர ராசிக்காரர்கள் உங்க குலதெய்வத்துக்கு போய் முதல் நன்றி சொல்லிருங்க.
நிச்சயமா.
ஏழரை சனியில அதுலயும் இதுக்குள்ள ஒரு லாக்டவுன் வந்திருக்கு, இதுக்குள்ள எல்லா பண பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலும் கூட சமாளிச்சு இன்னைக்கு நான் 2025 எப்படி இருக்குன்னு பாக்குற அளவுக்கு இன்னும் உயிரோட்டமாக தெம்பாக இருக்கிறேன்னு சொன்னா அது உங்களது எல்லச்சாமி, அந்த காவல் தெய்வங்கள் அதுதான் உங்களை வந்து காப்பாத்திருக்கு.
நிச்சயம் நிச்சயம்
உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் உங்களை காப்பாத்திருக்கு.
நிச்சயமா சார்.
அப்ப சனீஸ்வர பகவான் ஒரு ஸ்டெப் விலகுகிறார். இது சுபம், நல்ல விஷயம். அடுத்து இன்னொரு நல்ல விஷயம், குரு பகவான் உங்களுடைய மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்கு போய் மறைஞ்சிடறாரே, குருனால எனக்கு பாதிப்பு உண்டாகுமா அப்படின்னு கேட்டா, மகரத்தை பொறுத்தவரையும் விரையாதிபதி குரு பகவான், முயற்சி கிரகமான குரு பகவான், 3, 12 கூடிய குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பது நல்லதுதான். விரையாதிபதி போய் 6க்கு போயிடுறார்.
ஒரு பழமொழி கூட உண்டு, கெட்டவன் கெட்டு போனா கெட்டிடும் ராஜயோகம்னு உண்டு.
கிட்டிடம் ராஜயோகம்.
அப்ப 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சும்மா இருப்பாரா? பார்த்து ஏதாவது நல்லது செய்வார். ஏன்னா உழைப்பவர்களை மெருகேற்றுவதில் குருவை தவிர வேற எந்த கிரகமும் கிடையாது. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு படுறதுனால அயன சயனம் நல்லா இருக்க போது, அதாவது தூக்கம் நித்திரை நிம்மதியாக இருக்க போது. தூக்க நித்திரை எப்ப வரும்? கடன் இல்லாத நிலை இருந்தா, கஷ்டமில்லாத நிலை இருந்தா, நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் தூக்கம் வரும்.
நிச்சயம்
இவங்க தூங்கவே இல்லை சுவாமி, 7 வருஷமா போட்டு மனசை போட்டு பதட்டிக்கிட்டே இருந்தது. அப்ப அந்த குருவோட பார்வையினால ஒரு நிம்மதி வந்துடும். அடுத்து இந்த ராசிக்கு தொழில் ஜீவன ஸ்தானத்தை குரு பாத்திர. இதெல்லாம் குரு பயிற்சியில தான் சொல்லணும். நான் ஏன் இதுல சொல்றேன் அப்படின்னா, குரு பயிற்சியில சனி பயிற்சியில இன்னும் தெளிவாக சொல்லுவோம்.
நிச்சயமா நிச்சயமா.
வருடகோள்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு இப்படி எல்லாம் மாறுறதுனால, சனி பகவான் மாறுறாரு, ராகு கேது பகவான் மாறுறாரு, குரு பகவான் மாறுறாரு, இவங்கெல்லாம் வருடாந்திரத்துல உங்களை வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய கிரகங்கள். மாத கோள்கள்ங்கிறது சில மாத பிரச்சனைகள், சில மாத லாபங்கள் இருந்தாலும் கூட வருடகோள்கள் தான் முக்கியமா வந்து உங்களை இயக்குது அப்படிங்கிறதுனால. அப்ப குருவோட பலனும் உங்களுக்கு தொழில் ஜீவனத்துல பார்க்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்து இவ்வளவுலாம் நல்லதா சொல்லிட்டோம், மறுபடியும் ஒரு கெடுதலா அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், குடும்பம்னு சொல்லக்கூடிய இடம், பேச்சுவார்த்தைன்னு சொல்லக்கூடிய இடம், வாக்கு சாதுரியம்னு சொல்லக்கூடிய இடம். கரெக்டா மீனத்துல இருக்கிற ராகு பகவான் இந்த ஆண்டு மத்தியமத்துல அப்படியே கும்பத்துக்கு வந்துடுறாரு, ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது என்னையா ராகு இப்படிதானே ஓணும் இப்படி வர்றாருன்னு கேட்டா, அதிசாரம்ங்கிறது ராகு பகவான் எப்பயும் பின்னோக்கி ராகு எது நகரக்கூடிய கிரகங்கள்னு நம்ம உறவுகளுக்கு தெரியும்.
ம்
அப்ப இந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வர்றார். அப்ப இதுல கேது பகவான் கன்னியை கடந்து சிம்மத்துக்கு போறார். அப்ப போகும் பொழுது காசு, குடும்பம், தனம், பொருளாதாரம் இந்த இடத்த ரெண்டையுமே பாவ கிரகங்கள் பிடிச்சுக்குது. அப்ப இதற்கு தீர்வு நம்ம சொல்லிடலாம், இதற்கு வழிபாடுகள் சொல்லிடலாம், இதற்கு மந்திரங்களை சொல்லிடலாம்.
ம்
தெய்வத்தை சரணாகதி, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. ஏழரை சனி விலகிருச்சு, குரு பாத்துக்கிறாரு, அடுத்து ஓடலாம், முயற்சி பண்ணலாம், உழைப்புக்கு மெருகேற்றலாம் நினைக்கிற நேரத்துல சர்ப்ப கிரகங்கள் வந்து பிடிச்சுக்குது. இதுல இருந்து தீர்வு என்ன அப்படின்னு கேட்டா, கும்பத்துல தானே ராகு இருக்கிறாரு, நன்மை தானே.
ம்
ராகு பகவானுக்கு கும்பம் என்பது நன்மையான வீடு. உங்க தனஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வரவு செலவுகள்ல தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட குரு பகவான் மாறினோடனே அந்த ராகுவை குரு பார்க்கும்போது நீண்ட கால பாக்கிகள் நிவர்த்தி ஆயிடும் உங்களுக்கு.
நிச்சயம்.
நீங்க கட்ட வேண்டிய பணத்தை கட்டி முடிச்சிருவீங்க. பல நாளா வர வேண்டிய பணம் உங்களிடத்துல வந்துடும். ஒரு சீட்டுல கூட பணத்தை போட்டுட்டு எடுக்க முடியாம, அந்த சீட்டை கூட கண்டினியூ பண்ண முடியாம தவணை முறைகள்ல மாட்டிக்கிட்டவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க.
ம்
அவங்களுடைய ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டாங்க. அப்ப ராகு தனஸ்தானத்திலே அவர் வரும் பொழுது குருவோட பார்வை அவருக்கு கிடைக்கிறதுனால இந்த வருடங்கள்ல சில பிரச்சனைகள்ல இருந்து இவர்கள் நிவர்த்தி ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா நிச்சயம்.
ராகு பகவானை, துர்கா தேவியை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல 10:30 to 12 அந்த ராகு பகவானுடைய காலத்துல வேலை உத்தியோகங்களுக்கு போறவர்கள் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 இந்த ராகு காலங்கள்ல துர்கா தேவியை கெட்டியாக பிடித்து கொண்டால் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷத்திலிருந்து விடுபடலாம்.
நிச்சயம்.
அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ரெண்டுல ராகு இருக்கும்போது உங்களுடைய பேச்சு திரிக்கப்படும். நீங்க சொல்றது ஒன்னா இருக்கும், அவங்க இன்னொரு இடத்துல சொன்ன விதம் ஒன்னா இருக்கும். அப்ப எல்லா விஷயத்திலையும் வாக்கு சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துக்குள்ள சில சந்தேகங்களால பிரச்சனைகள் வரும்.
ம்.
அப்ப எந்த விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் இந்த காலகட்டங்களில நீங்க நடந்துக்கணும்.
அருமை.
ஏன்னா ராகு அப்படின்னாலே சம்பந்தமே இல்லாத விஷயத்தை சம்பந்தப்படுத்தி உங்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய நபர்கள் சுத்தி இருப்பாங்க. அப்ப அதுல நீங்க கவனமா ஷார்ப்பா யார பக்கத்துல வச்சுக்கணும், யார பக்கத்துல வச்சுக்க கூடாது, யாரு கூட நட்பு பாராட்டணும், யார வீடு வரை விடணும், யாரை வாசல் வரை வைக்கணும், யார் வாசல் வரை நாம் நிக்கணும், யாரிடத்திலே உறவு பாராட்ட வேண்டும், யாரிடத்திலே கொடுக்கல் வாங்க வேண்டும் என்ற தரம் அறிந்து பழக வேண்டும். மகர ராசிக்காரர்கள் தரம் அறிந்து பழகுவார்கள். ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது தரமற்ற மனிதர்களுடைய சேர்க்கைகள் உண்டாகும்.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. ஒரு டீ கடைக்கு போகும்போது கூட நண்பன்னு நினைச்சு நல்லவே நினைச்சு வீடு வரை விட்டுட்டேன், அவனா எதிரா வேலை பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரியான துரோகங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு
இப்பயே அது ஸ்டார்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு.
ஆயிருக்கு. குரு பார்க்கறதுனால நீங்க வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை சில மாதங்கள்ல இருக்கும், அப்புறம் மாறும், இப்படி எல்லாம் இருக்கிறதுனால நீங்க வந்து கவனமா இருந்துக்கணும்.
நிச்சயம்.
சரிங்களா? அடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு பகவான் இருக்கிறார், கேது பகவான். அப்ப மகர ராசிக்கு 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துக்கு சர்ப கிரகங்கள் போகுது. அப்ப மன வாழ்க்கை அந்த இடத்துல மாங்கல்ய பலம்.
7க்கு 2ங்கிறதுனால. ம்.
திருமண வயதில் இருப்பவர்கள் மன வாழ்க்கை பந்தத்தை ஏற்படுத்திக்கும் போது போட்டோவை பார்த்துட்டு பிக்ஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அப்படின்னா என்ன, ஜாதகம் பார்த்து பிக்ஸ் பண்ணணுமா? அப்படி அர்த்தம் இல்லை. அவர் நல்லவர் தானா, அவங்க நல்லவங்க தானா, நல்ல பாரம்பரியமா, நல்ல குணமா, அவர்களிடத்துல நாம வாழ்க்கையை ஒப்படைக்கலாமா அப்படின்னு அங்கே ஒரு தரம் பார்க்க வேண்டும். நய வஞ்சகமா 5000 ரூபா கூட சம்பாதிக்க தகுதி இல்லாத ஒரு நபர் 5,000 50,000 சம்பாதிக்கிறாருன்னு பொய் சொல்லி ஏமாற்றப்படுவீர்கள்.
ம்.
அல்லது அந்த ஆளு பயங்கரமான ஒழுக்கக்கேடான ஆளா இருக்கலாம், அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம். எல்லாமே உங்க கண்ணை காதை கட்டி மறைச்சு ஒரு விதமான ஏமாற்றத்திற்கு ஆளாகும். சூழ்ச்சி கிரகம் என்பதனால, சூரியன் வீட்டில் சஞ்சரிப்பதனால. நீ நல்லதை நிறைய சொல்லிட்டு கெடுதலை எப்படி சொல்ற, அப்புறம் என்ன இது நல்லதா கெடுதலா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜோதிடமே நன்மை தீமை ரெண்டும் கலந்ததுதான். நல்லதை மட்டும் சொன்னதுனால நான் ஏதோ மோட்டிவேஷனா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இதுல இருக்கிற தவறுகளையும் சொல்லுவதுதான் ஜோதிடருடைய கடமை.
நிச்சயமா சுதாரிச்சுக்குவாங்களா சாமி. இப்ப அதுதான் தேவைப்படுது.
ஆமா, அதனால கேது பகவான் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில இருக்கிறார்.
ம்.
அப்ப அதற்கும் வழிபாடுகள் இருக்கு. அதை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா, அந்த தேவதையை வழிபாடு பண்ணிக்கிட்டா, அந்த தேவதையினுடைய காலடியிலே சரணாகதி அடைந்து விட்டார்.
மகர ராசிக்காரர்கள் சொல்வன்மை, நாவன்மை, கல்வி, திருமணம், பாக்கியம், புகழ், கடன் வழக்குகளிலிருந்து விடுதலை, மனைவி மக்களால் அனுகூலம், தாய் தகப்பனுடைய நலன், பூர்வீக சொத்தால் பலன், வீடு மனை வாகனத்தால் உயர்வு, வெளிநாடு பயணம், வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, படிக்கிற இடத்துல இருக்கிறவர்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து உத்தியோகத்தில் நலன் பெறுதல், வேலையில் டீ ப்ரொமோஷன் இருக்கிறவங்க கூட பதவி உயர்வுக்கு போகுதல், அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்தை பெறுதல், தொழில கூட நல்ல பலன்களை பெறுதல் போன்ற வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏழரை சனி விலகுனதுனால அடுத்த படிக்கு அடியெடுத்து வைக்கிறதுக்கு ஆனந்தமா இருக்கிறதுக்கு வழிகள் இருக்கு.
நிச்சயமா. நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா சாமி. ஐயா, மகர ராசிக்கான வழிபாடு.
மகர ராசிக்காரர்கள் சனி பகவான ஆதிக்கமா பெற்றதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு இவர்கள் இந்த வருடத்தினுடைய துவக்கத்துல செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமா இந்த 2025 துன்பங்களை தரக்கூடியது ராகு கேதுவினுடைய தாக்கங்கள் இருக்கு. துன்பம்னு கூட சொல்ல முடியாது. குரு பார்வை இருக்கிறதுனால நல்லது இருக்கு. கேது பகவான் சூரியன் வீட்டுல சஞ்சரிக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால தம்பதிகள் சமேதமாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவானுடைய ஸ்தலம்.
ம்.
அதுல சனீஸ்வர பகவானும் அந்த ஸ்தலத்துல இருக்கிறார். ஏன்னா ராகு பகவானுடைய நண்பன் என்ற காரணத்தினால சனி பகவானும் இருக்கிறார். அப்படி ஒரு ஸ்தலம், அருமையான ஸ்தலம். சீர்காழியில டவுன் கடை வீதியில மாதேஸ்வரன் கோவில்னு சொல்லுவாங்க, பாம்பு கோவில்னு சொல்லுவாங்க. அமிர்த ராகு, அமிர்த கேது, அமிர்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே தம்பதிகளோட இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் ராகு பகவானுக்கு உளுந்தின் மேல் அகல் விளக்கு தீபமும் கொள்ளின் மேல் அகல் விளக்கு தீபமும் ஏற்றி வழிபாடு பண்ணுவது ஐதீகம். இதை இவர்கள் கடைபிடித்து வந்தாலே மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம்.
நிச்சயமாங்க. நிச்சயம்
அடுத்து காளி தேவியை அனுதினமும் வழிபாடு செய்து வர மகர ராசிக்காரர்கள் 2025 வளமான வாழ்வை பெறுவார்கள்.
நிச்சயமா நிச்சயம்.
உள்ளூர்ல இருக்கக்கூடிய காளி தேவியை வழிபாடு செய்தாலே போதுமானது. இவர்கள் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெற சிவன் கோவிலில் போய் முறையாக வழிபட்டு சண்டிகேஸ்வரர் சன்னதியில் கையை தட்டிடக்கூடாது சுவாமி.
ம்.
சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் அவர் தியான நிலையில இருக்கிறார். என்ன கோவிலுக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து அவருடைய மெய்காப்பாளர் சண்டிகேஸ்வரர், சிவபெருமானுடைய மெய்காப்பாளரா இருக்கிறார். அங்க உள்ள எல்லா சுவாமிக்கு படைக்கக்கூடிய உடை அனைத்துக்கும் பொறுப்பாளர். அவர்கிட்ட போய் கணக்கு வழக்கு பாக்குறவர்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட போயிட்டு ஐயா சிவன் சொத்து குலநாசன் சொல்லி இருக்கிறாங்க, சுவாமிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், அவர் கொடுத்த பிரசாதத்தை கொண்டு போறேன், என் கையில நான் எதையும் எடுத்துட்டு போலன்னு கையை அப்படி லேசா தேய்ச்சிட்டு அப்படியே வழிபாடு பண்ணிட்டு எந்த விதமான தொந்தரவும் பண்ணாம வரணும். அவருக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டுறதும், அதுக்கப்புறம் சட்டையில இருக்கிற நூல்களை எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு அவருக்கு குவித்து விடுவதும் தவறான விஷயம்.
கருப்பு மயில வேற எழுதி வச்சு வருவாங்க.
எழுதி வைக்கிறது.
ம்.
முந்தி காலங்கள்ல வஸ்திரங்களை கொண்டு போய் அவரிடத்துல வைத்து வழிபாடு செய்ய வாழ்வில் நல்ல செல்வங்கள், வறுமை இல்லாத துணி உடுத்தக்கூடிய பாக்கியம், பிணி பீடை பட்டினி எல்லாம் நீங்குங்கிறது ஐதீகம்.
ம்.
அப்ப இந்த 2025 பிறந்த உடனேயே இந்த மகர ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு புது வஸ்திரம் வாங்கி சிவபெருமானை நினைத்து அம்பிகைக்கு ஒரு புது வஸ்திரம் வாங்கி அங்க போய் கொடுத்துட்டு சண்டிகேஸ்வரர் சன்னதியில போய் கும்பிட்டுட்டு நான் வந்து சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் சாட்டிட்டேன்னு சொல்லிட்டு மனமாற சண்டிகேஸ்வரர் முன்பாக இரு கைகளையும் தேய்த்து வழிபாடு செய்து வர இந்த ஏழரை சனி விலகுனதுல இருந்து அந்த புது வஸ்திரம் எப்படி உங்கள் வீட்டிற்கு வந்ததோ அது போல புதுமையான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்.
நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம உறவுகள் அப்படிதான் புரிஞ்சுக்குவாங்க. புது வஸ்திரம் வாங்கி அங்க வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கட்டு வந்துடணும்.
சுவாமிக்கு கொடுத்துடணும். நீங்க உங்களுக்கு புதுசா ஏதாவது ஒரு உடுத்திக்கிறதுக்கு சுவாமி சன்னதியில வச்சு நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரணும்.
அப்ப 2 சட்டை வாங்கி போகணும்.
நல்லது, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா
அந்த வஸ்திரம் வர்ற நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு, அதை உடுத்தும் போதே உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். பெரிய சவால்கள், சிக்கல்கள், பெரிய பிணி பீடைகள், வழக்குகள் அனைத்திலிருந்தும் நீங்கள் அந்த புது துணி உடுத்தும் போதே விடுபட்டு விட்டீர்கள் என்ற ஒரு மன நிம்மதி ஏற்படும்.
நிச்சயமா. உறவுகளுக்கு இப்போ வர சந்தேகத்தை நான் கேட்டுறேன். எப்போ அந்த துணியை உடுத்தணும், எப்போ நாங்கள் கோயிலுக்கு போகணும்?
வருடத்துல முதல் வாரத்துக்குள்ள போங்க. அந்த முதல் வாரத்துக்குள்ளேயே துணியை உடுத்திக் கொள்ளுங்கள்.
நிச்சயமா. அதுக்கு ஒரு நாள் கணக்கெல்லாம் கிடையாது, என்னைக்கு வேணா உடுத்தணும்.
எதுவும் கிடையாது. புதன்கிழமைகளில் சண்டிகேஸ்வரரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா
அன்றைய நாள்ல கூட நீங்க உடுத்திக்கலாம்.
நிச்சயமா. மந்திரம்
சிவபெருமானுடைய மந்திரம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிவாங்க. அனுதினமும் மகர ராசிக்காரர்கள் நன்மையான பலனை பெறுவார்கள்.
எத்தனை முறை சொல்லணும்னு கேட்டால் எத்தனை முறை வேணா சொல்லுங்கன்னு சொல்லிடுவீங்க. அதனால அது கேள்வியே கிடையாது உங்களுக்கு.
ஆமா சுவாமி, மந்திரம் சொல்ல சொல்ல உரு ஏற ஏற திரு ஏறிக்கிட்டே இருக்கும் ஐயா. எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். மகரத்துக்கு இன்னைக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைச்சிருக்கும். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்கையா. குரு வாழ்க, குருவருள் துணை நிற்கும்.